ஓம் சக்தி. அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட தெய்வமாக எழுந்தருள்கின்ற ஸ்ரீ அதர்வண மகா பிரத்யங்கிராதேவி திருக்கோவில் குடியமர்ந்தருள்கின்ற ஸ்ரீ மலைமுற்று மாரியம்மனின் சோதகை அருள்மிகு நாகவள்ளியம்மன் சன்னிதானம் போற்றி. அருள்மிகு மலைமுற்று மாரித்தாயே உன் திருவடி போற்றி. குருவுக்கெல்லாம் குருபீடம் அமர்ந்து குருவாக நின்றருள்கின்ற குருத்தாயே போற்றி. பொறுத்தார் பூமி ஆழ்வார் அம்மா உன்னை வணங்கினார் வளம் கோடி பெறுவார். நலம் பெற்ற வாழ்வை கொடுப்பவளே அம்மா நாகதேவதையே, நல்லோர்க்கு துணையாய் வாழ்பவளே, சங்கடங்களெல்லாம் தீர்ப்பவளே ஆதிசக்தி, உன் அழகான திருக்கோவில் இருக்குதம்மா. ஒரு காலம் புளிய மரம் ஓரம் புற்றாய் பாம்பாய் வேம்பாய் நின்றாய் தாயே. சுயம்பன அமர்ந்தவளே சுந்தரி சாம்பவி பைரவி வராகி ஓம் சக்தி மாகாளி மகாமாயி மாசாணி அம்மா மருளாடும் அம்மா மாசாணி தாயே மருளாடும் தாயே. சிலையென உருவத்தில் சிந்தையில் நிறைந்தாய், அருளென உருவத்தில் அம்மா நீ மகிழ்ந்தாய், புற்றென உருவத்தில் அம்மா புற்றென அமர்ந்தாய், மாயவளே உன்னை நான் கண்டேன் மாசாணி. ஓம் மகா மாசாணி தாயே. ஓம். அருள்மிகு உருவாய் ஆனந்தமளிக்கும் சிவயோக சித்தராய் அருள்மிகு தேரைய சித்தரின் திருக்கோவில் போற்றி. அருள்மிகு தெய்வ திருமேனி உடையான் போற்றி. அருள்மிகு கண் பார்வை உடையான் போற்றி. அருள்மிகு தெய்வங்களே போற்றி. சிவமூர்த்தங்களே போற்றி. கைலாய வாசகமே போற்றி.
சிவம் என்றதொரு சிவசக்தி சுரூபம், சிவம் என்பதொரு ஞான சுரூபம், சிவம் என்பதொரு அருள் சுரூபம், சிவம் என்பதொரு மாய சுரூபம், சிவம் என்பது ஞானத்தின் விளம்பே. ஓம் என்பதொரு பிரணவ மந்திரமாகுமோ. உன்னை நான் துதித்த நாள் முதல் கொண்டு துன்பங்கள் விலகிட அருள்வாய் இறைவா. ஊனும் உறவும் நீயே, உள்ளமும் தெளிவும் நீயே, எண்ணமும் ஈடும் நீயே, எதிர்கொண்ட பகைகளை அகட்டும் சுடர்மிகு உருவம் நீ, நிலை கொண்ட தெய்வம் நீ, நிலையானதொரு சக்தி நீ, அணையா விளக்கு நீ, ஆதியும் அந்தமும் அறியாத ஜோதியும்.